Welcome to Mayura Creations. Friends, இன்னைக்கு நம்ம வீட்டில் மாடியில் மட்டும் இல்லைங்க, தரையில் கூட நிறைய ஈல்டு எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நான் பச்சை மிளகாய் உங்களுக்கு காட்டுறேன். பச்சை மிளகாய் எவ்வளோ குட்டி செடி பாருங்கள், ஒரு 1.5 அடி தான் செடி இருக்குது. அதில் எந்த அளவுக்கு காய் பிடிச்சிருக்குது பாருங்கள். இந்த மண் எங்கள் வீட்டு பக்கத்தில் நான் ஷெட்டு போட்டிருக்கேன். இது பெருசாக வளமான மண்ணெல்லாம் கிடையாது. இதில் பெருசாக நான் சத்துக்களும் கொடுக்கறது கிடையாது. இதுக்கு நம்ம எப்படி இந்த அளவுக்கு ஈல்டு எடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நம்ம விதைகளை தேர்வு பண்ணிக்கணும். இது நல்ல நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய நாட்டு ரக விதைகள். எந்த அளவுக்கு காய் பிடிச்சிருக்குது பாருங்கள். குட்டி செடியிலேயே ஒரு 20-25 காய் பிடிச்சிருக்குது. அப்படியே நான் பழமாகவும் பழுக்க விட்டுருக்கேன். தேவைக்கு வந்து நம்ம பச்சை மிளகா காய் வேணும்னாலும் பறிச்சுக்கலாம், இல்லை பழமாகவும் வேணும்னா நம்ம வத்தல் போட்டுக்கலாம். அந்த மாதிரி ரெண்டுமே நம்ம வந்து வெளியில் வாங்காமல் நம்ம வீட்டில் இருந்தே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பச்சை மிளகா பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நாற்று விட்டு எடுத்து நம்ம நட்டுறணும். நாற்று விடுறது எப்படின்னு உங்களுக்கு பழைய வீடியோஸ்ல எல்லாம் நிறைய நான் சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம பாட்டில் நடுறதை பற்றி உங்களுக்கு தெரியும், என்ன மண்கலவை போடணும் அப்படிங்கிறதும் சொல்லியிருக்கோம். தரையில் உங்கள் தரையில் பெருசாக உங்களுக்கு வளமே இல்லாத தரையாக இருந்தாலும் சரி, இது பாருங்கள் வெறும் சரளை தான் இந்த மண். பெருசான வளம்லாம் இருக்குது, செம்மண் பூமி அப்படியெல்லாம் கிடையாது. இதில் வந்து ஒரு அடிக்கு பள்ளம் பறிச்சுட்டு மண்புழு உரம் இருந்தால் நம்ம போட்டுக்கலாம். மண்புழு உரம் இல்லாதவங்க நீங்கள் சாணக்குப்பை கிடச்சதுன்னா போதுங்க. சாணக்குப்பை போட்டு ஒரு அடிக்கு ஒரு கால் அடிக்கு சாணக்குப்பை போட்டு ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் மண்ணு தூவி ஒரு 2 நாள் விட்டுருங்க. அது வந்து நல்லா அந்த சூடெல்லாம் ஆறிடும். அதுக்கப்புறம் தரையில் எப்பயுமே வைக்கிறவங்க ஒரு என்ன உரம் போட்டோம்னாலும் ஒரு 2 நாள் விட்டுட்டு அந்த சூடு ஆறுனதுக்கு அப்புறமா தான் நம்ம உபயோகப்படுத்தணும். அதுக்கப்புறமா நீங்கள் ஒரு 2 நாள் கழித்து நம்ம எடுத்த நாற்றை வச்சுருங்க. நாற்று விடும்போது தரையில் விடும்போது எப்பயுமே சாயந்தரம் தாங்க விடணும், காலையிலையோ மத்தியானமோ விடக்கூடாது. அந்த நாற்று போட்டுட்டு நாற்று நட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் ஈரம் காயாமல் பார்த்துக்கோங்க. அந்த தரையில் இருக்கக்கூடிய ஈரம் காயாமல் பார்த்துக்கிட்டிங்கனாவே போதும், உடனே உங்களுக்கு துளுத்து வரதுக்கு ஆரம்பிச்சிரும். அதுபோல் அது துளுத்து வந்து நல்லா காய் வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிரும். இது பாருங்க, எந்த பூச்சி தாக்குதலும் கிடையாது. நான் இது வரைக்கும் தரையில் இருக்க செடிகளுக்கு பூச்சி விரட்டியும் தெளிச்சது கிடையாது. எந்த அளவுக்கு அருமையாக காய் பிடிச்சிருக்கு பாருங்க. தரையில் இருக்க செடிகளுக்கு இந்த வெயில் காலங்களில் தண்ணி ஸ்ப்ரே பண்ணுங்க. அந்த மாதிரி பண்ணிங்கனாவே பூச்சி தாக்குதல் பெருசாக வராது. இதை நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். எப்போவுமே மாடி தோட்டத்துக்கு மட்டுமே நீங்கள் டிப்ஸ் சொல்லிட்டு இருக்கிறீங்க மேடம், எங்களுக்கு நீங்கள் சொல்ல மாட்டேங்கிறீங்கன்னு தரையில் செடி வைக்கிறவங்களாம் கேட்குறீங்க. உங்களுக்காக தான் இந்த டிப்ஸ். இனிமேல் வந்து ஒவ்வொரு செடியும் நான் தரையில் வச்சுருக்க செடியும் எப்படி எப்படி வச்சுருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு காட்டுறேன். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.